I love you.
அப்படின்னா என்ன?
ஓலை வெட்டுறது டப்பாங்க டப்பாங்க
ஓலை வச்சுனா தப்பா தப்பாங்கன்னா அசிங்க பட்டியா? அப்படின்னா எனக்கு தெரியாது.
துணி அந்த யானை இப்படி ஆகிக்கிறாங்க.
நிறைய தடவை சொல்லிட்டேன், அந்த மாதிரி பெண்களை பார்த்து சொல்லாத சொல்லாத சொல்லாதன்னு.
ஏய்
எது துணிக்கந்த? ஆமா, நாங்க மொத்தம் அஞ்சு பெண்கள் தான். ஆமா ஆமாண்டா, புடவை கட்டிட்டு வந்தா வேன்ல எல்லாம் பேக் வச்சுட்டு.
ஏன் இந்த அனந்த கானகத்திலே அழகிய சிலை போல் வந்திருக்கிறார். எப்பேற்பட்ட அழகை இதற்கு முன்பாக பார்த்தேன். கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
மொத்தமா? ஆமா, என்ன வழிமடக்கினியே, முத நீ யாரு? உன் கூட வந்திருக்கிறானே அவன் யாருடா?
அவன் அவன்
தாத்தா பார் எவன்
இவன்
எவன்டா டேய்?
அம்மாவோட தாலி அர்த்த பசங்க நான்
டேய் டேய்
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்தம்
ஏய் வெளிய சொல்லாத டேய், வெளிய சொல்லாத, தெரியும்.
போய் தெரிய போதும். ஏய், யாரு தெரியுதா?
யாரு அவரு?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காது,
இவனா சிங்கம்?
டேய் அவடே ஏய்
உம்மால சின்ன பின்னமாக்கி விடுவான். ஆமாங்க, சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்டுக்குட்டி, வாழ்வதிலே புலிக்குட்டி, தீனி துண்டத்துல பண்ணி.
சிக்கக்குட்டி வாய்க்குட்டி புலிக்குட்டி. ஏய் என்னடா சொல்லுகிற?
எங்க ஐயா ஒரு பொட்டு
ஏய் பேட்ட பேட்ட சிந்தாதிரி பேட்ட
தாத்தா பாட்டா தந்தாதிரி
ரதி கலக்கா. டேய் கேள்றா சீக்கிரம், என்னால தாங்க முடியல. கேள்றா சீக்கிரம், அவள தாங்க முடியல.
கட்ட மேல வச்சு தெரிச்சு போடுவேன்.
என்னத்தா கேள்றா சீக்கிரம் அவள.
இந்த அனந்த கானகத்திலே அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நகைகளை களவாடலாம் என்று வந்தோம். நகைகளை விடு, அதை விட அழகாக இருக்கிறார்.
அம்மா, அப்பா, அண்ணா.
ஆமா ஆமா. ஏய், சொல்றியா பாப்பா?
பொம்மால
ஏய் வாடா போட வாடா. என்ன பாடுகிற? என்னடா பாட்டு அவளை பார்த்து?
ஒன்னும் நீயாவது போகணும், இல்ல போறவனையாவது போகணும்.
ஏய், அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
என்ன ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா?
ஏய், கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வெட்கப்படாத, நீ ஆண்மக, தைரியமா சொல்லு.
அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டே
ஞாபகப்படுத்துற என்ன பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா?
அப்படியே அவ ஊ சொல்லிட்டா நீ என்ன செய்வா?
பின்னாடி இட்டு போய் போன் நம்பர் வாங்க.
ஓட்ட என்ன வாங்குவ? வேற வாங்குவ? கேக்குறா அவளை சீக்கிரம்.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாவி என்ன நினைப்பா ஓ my God.
ஏய் கேளு சீக்கிரம். ஏய் கேளுடா சீக்கிரம்.
ஐயா என்னை விட்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா.
உம்மால ஊருக்கு தான் வந்துக்கிறேன்.
என்னத்தா
வழி விடுவதற்காக வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அலராது அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
யாருக்கு? ஒரு நாள் கூட கனவுலயே நடக்காதுடா.
உம்மால கனவோ நனவோ கம்முனு படு,
என்னத்துக்கு?
ஏய் கேக்குறால படு
கம்முனு படு,
என்ன
படு.
உம்மால படு.
ஏய்
ஏய் படு.
உம்மால டென்ஷன் பத்தாத செவிடியா முடி.
ஏய் முடியாது, போடா போடா போ போ போ.
கேக்குறா இல்ல?
உம்மா ஜெயம் பட சதா வந்துக்கிறாங்க. போவதற்காக வரவில்லை என் புள்ளி மாறி. உன்னை தொட்டு பயப்படாதே. ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். போக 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 சரியா போடும்.
போக போக உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது ஐயா.
ஏய், ஆளை பார்த்து ஏற போடாதே.
வேற
உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை மாத்தம் அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு.
அதை விட
இதை பார்க்க பார்க்க
ஏய் ஆமா நில்றா.
அளவு கடந்த ஆசை.
எது தேங்காய் முடியா? நீ தேங்காய் முடின்ற அவர் நான் விசில் அடிக்கிறேன் உன் கூட சேர்ந்து.
பின்னாடி வந்து பார்த்துட்டு வந்தாருன்னா
யாரு? ஏய் எதுடா தேங்காய் முடிய? எது தேங்காய் முடிய?
முன்னாடியே நம்மால என்ன
எது தேங்காய் முடியா? ஏய் எது தேங்காய் முடியா? எதுடா?
என்னடாச்சே?
முண்டை ஜல்லிக்கடை வாங்க
எதுக்கு எதுக்கு தேங்க முடியா?
என்னடி என்னடி? ஏய் ஏய், என்னடா
என்ன ஒரு வில்ல வேஷக்காரனா மதிக்க
கொஞ்ச நேரத்தை தெரியுது. கேள கேள
உங்களை பேரை சொல்ல முடியாது.
ஐயா, என் பேரை சொன்னா விட்டுடுவீங்களா?
உம்மால மாடு சென்னைக்கு வர ஆரம்பிச்சு
ஐயா, என் பேருதான் என் பேருதான் வந்து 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 வந்து
தேவடியா மாட்டேன். வந்து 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 இரு மூத்திரம் வராம
வந்து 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 வந்து
எத்தனை வாட்டி தான் வரும்.
என் பேருதான் அதேதான் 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 அதேதான்.
ஆ ஆ ஆ ஆ அதேதான்
ஏய், சொன்னா இல்லையா?
அதேதான். ஏய் எப்பா போய் பொம்மலை டீ டீ
ஏய், வேற கேட்டியா?
கேட்டுங்க கேட்டுங்க.
சொல், கேளுடா. கேளு, என்ன சொன்னாவா?
அதேதான்.
என்ன அஜய்தான்? அஜய்தானா பேரு?
வேற சொல்ல முடியாது.
என் பேரு சொல்றேங்க. முதல்ல உங்ககிட்ட சும்மா விளையாட்டு பார்த்தேன்.
விளையாட்டு தான் நம்மள விளையா முடியும்.
ஆமா, இங்க வாங்கல, நீங்க தான் முன்னாடி போனோம்.
என்னன்றப்பா ஓ அவன் தான் அடிக்கிறான். கேளு
ஏய், கேட்டா அவள?
கம்மனு இப்பதானே படிய வைக்கிறான்.
வாயே, என் பேரு என்ன தெரியுமா?
என்ன
என் பேரு தான் ஐசு.
சப்பிடுவேன் நான்.
எல்லா நேரமும் அதுலயே இரு. இது அந்த ஐஸ் கிடையாது.
நீ மட்டும் பாட்டு
ஏய், இது கப் ஐஸ்டா.
அப்ப நக்கிடுவேன் நான்.
ஐயோ, கட்டலாம் முடியாது.
ஏன்
இது அப்படியே ஸ்பூனு போட்டு அள்ளி சாப்பிடலாம்.
ஐயோ ஐயோ எங்களுக்கு பூனே கிடையாது.
ஏய், ஸ்பூனு கிடையாதுயா, spoon. S P double O N spoon.
வந்துக்குதுடா ஒன்னாம் கிளாஸ் டீச்சர். ஏச்சு வா டபுள். ஏய் அடிங்கம்மா சப்ப கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
கொடுக்க முடியாதுடா, முடியாது.
தன்னந்தனி காட்டுக்குள்ள
தன்னந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம குட்டிக்குள்ளி. தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம குட்டிக்குள்ளே மாமைய பக்கத்திலே.
வேணா வேணாம்.
குடிக்காது.
ஏய், எதுக்கு குடிக்காத? அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
ஏய்
எதுக்கு குடிக்காத?
ஏய், என்னடா செய்யற? உயரமே ஏன் உனக்கு இந்த வேலை? ஏண்டா ஆசை?
ஒரு ஆசைத்தான்.
ஏய், ஆசை இருக்கலாம், அதிகமா இருக்கவே கூடாது. நான் பாத்துக்கிறேன், போ போடா.
உனக்கு விவரம் பத்தாது மச்சான்.
எனக்கு விவரம் வந்தாடா? என்னடா சொல்ற?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அலறி போடுவேன், வாந்தி பேதி வரும், எய்ட்ஸ் வரும்.
வாரி வச்சிரும் நானு. ஐயோ எனக்கா?
பார்த்த ஒண்ணும் கை கால்
ஐயோ டேய் டேய் படி வைடா எனக்கு, டேய் படி வைடா. அவ எனக்கு வேற டேய் சொல்லுடா.
தலைய வாரு, மங்க வாரு, வாரு, நான் பண்ணி வைக்கிறேன் வாரு.
தலைவா.
ஐயா நான் போகட்டுமா?
இருமா
ஏய் சொல்றேங்க.
வா, என்னமாங்க
ஏய்
தலை வாரு, தலைய வாரு, இப்படி வாரா திருவிழா பையன் என்னன்னு வரான்.
ஏய் வாட்ட வாட்ட வாட்ட.
என்ன போடு
இங்க எனக்கு என்ன? ஏ போட்டுடா.
நல்லா ரஜினியா கோகனட் ஆயில்
என்ன என்ன இது? தமிழ்ல பேச மாட்டீங்களா?
நல்லா ரஜினிகாந்த் மாதிரி
ஏ ஏ
நல்லா யோகி பாபு தெரிகிறாங்க. நல்லா அழகா இல்லை, அழகா
ஏ அழகா நிக்கிறேன். ஏ சொல்லு.
நல்லா சரி.
ஏ செய்யலா அன்பு எப்படிடா சொல்லணும்? எப்படிடா சொல்லணும் சொல்றே தெரியாது எனக்கு.
பொம்பளை எப்படி பேச? இங்கிலீஷ்க்கு ஒரு ரெண்டு வார்த்தை பேச அழகா.
இங்கிலீஷ்லயா? தமிழே தகராறு, இங்கிலீஷ் எங்கடா பேசுறாரு?
இன்னத்துக்கு தான் வர. அப்போ
ஏ தெரியல எனக்கு.
ரெண்டு வார்த்தை நான் சொல்லித்தரேன் இங்கிலீஷ்ல.
ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல, ரெண்டு வார்த்தை.
அவன் என்ன கேட்டாலும் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு வார்த்தை.
அவன் எதை வேணாலும் கேட்கட்டும், ரெண்டே வார்த்தை.
Yes no,
Yes no, yes no, yes no.
yes no. மச்சான் மறந்துடக்கூடாது, பேரை எடுத்துடணும்.
ஏ ஏ எடுக்கிற எடுக்கிற.
எடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ
நீங்க தானே ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறீங்க. நல்லா அழகா
ஏ ஏ
கை நம்பிக்கை புது நல்லா அழகா இல்லை.
ஏ அழகா.
என்ன சொல்லணும்?
ஏ மறந்து போச்சுடா.
எஸ் no அழகா எஸ்
Yes no, yes
மனசு ஒரு மாதிரி இருக்குது. எஸ் no அதேதான்.
yes no.
இந்த இடத்தை விட்டு நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் ஐயா. என்ன சொன்னாலும்
மேடம் அதெல்லாம் உஷாரா இருக்கும். இதெல்லாம் செய்வீங்க. வாட்டர் இருக்கிற கொட்டை எப்படி காலி பண்றது, ஈஸி எப்படி பண்றது, இதெல்லாம் தெரியும்.
நான் போனே யூஸ் பண்ணலடா. வாயில அடிச்சு அடிச்சு பழக்கமா உனக்கு?
நீ நூறு தான் அடிக்கிறாங்க.
நான் கிடையாது.
ஏங்க என்ன இல்லைங்க, அங்கங்க
ஏங்க ஆ அப்படியா? ஏங்க
என்ன ஒரு அழகா இந்த இடத்த விட்டு போனோம்னா உம்மா நான் சொல்ற மாதிரி.
ஒரு அழகா கண்டிப்பா.
ஏங்க
ஏங்க
வாயில அம்மா லோடு ஏத்தின்னு தான் போக சொல்லி. ஏங்க நீங்க இவ்வளவு எப்படியா என்ன கேள்வி?
ஏங்க
நீங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நான் இல்லடி, அவங்க பாடுடி.
அவர்தான் அழகாவே இல்லையே.
அம்மானா சும்மதி இருக்காங்க.
சரி சரி. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா? மச்சான் மச்சான் வந்துட போற.
ஆ என்ன சொல்ல?
அதே எஸ் நோ.
ஆ
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்னக்கு? அடடா. ஏ நோ நோ என்ன சிரிக்கிறாங்க?
எல்லாம் சிரிக்கிறாங்க கேட்டியாப்பா?
ஏய்
சூப்பர் மச்சான். நான் வேற எடுத்துருவேன் நினைக்கிறேன். ஒரு மாசத்துல எடுப்பேன் பார்த்தா இன்னைக்கு எடுத்துருவேன். அடுத்த வார்த்தை முதல்ல கேட்டீங்களா?
அடுத்த வார்த்தை கேட்டேன், நீங்க என்ன ஆம்பளையான்னு கேட்டேன், நோன்னு சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு? அதுக்கு அவரு என்ன சொன்னாரு? நோனே சொல்லிட்டானா? அப்படின்னா நீங்க பொட்டியா?
அப்படின்னா நீங்க பொட்டியா?
அது நான் இருக்கட்டும், அவனை கேள்வி சொல்றா.
ஐயா அப்படின்னா நீங்க பொட்டையா?
ஏ எஸ் எஸ் எஸ்
நோவோ நினைச்ச மாட்டேன். உமால அமெரிக்காக்காரன் நீ இங்கிலீஷ் பேசுறத பார்த்து நல்லா சிரிக்கிறாங்க.
சிரிக்கிறாங்க.
பொறாம ஜனங்களுக்கு.
பொறாம பொறாம.
அதனால ஒரு ஒண்ணு இந்த பையன் இங்கிலீஷ் பேச.
ஏய் கத்துக்கிறானே.
உம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
உங்க அம்மா உங்க அம்மா எத்தனை பேருக்கு?
உங்க அம்மாவை தான் கேட்கணும், அவனை கேட்க.
ஐயா அப்படின்னா உங்க அம்மா உன்னை ஒருத்தவங்களுக்கு தான் பெத்தாங்களா?
ஏய் ஏ நோ நோ நோ. ஆ சரியா சொல்லுடா.
கோயிலு வெஞ்சா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்க போறான்.
என்னடா?
வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அவங்க அம்மாவை தேடி விளையாடு.
டேய் டேய் என்னடா சரியா சொல்லுடா.
சூப்பர் மச்சான். கேட்டீங்க?
உங்க அம்மா உங்களை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களான்னு கேட்டேன், நோன்னு சொல்லிட்டாரு.
அதுக்கு ஐயா என்ன சொன்னாரு? அப்படின்னு சொல்லிட்டானா? அப்படின்னா நீங்க கிராசம்.
அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ எஸ் எஸ் எஸ்.
என்ன தம்பி படிக்கிற?
ரெண்டாவது.
முன்னாடி எல்லாம் இவன் தெலுங்கு படம் பாக்குறான். போடுறா வாடகை.
ஏய் தம்பி டேய், எஸ் என்னடா? எஸ் அவருக்காக எஸ் விட்டு எஸ் என்னடா டேய்? ஆமா நோண்டா.
அவன் என்ன கேட்டா நீ என்ன பேசுறது கேளு அவங்களால.
அவன் என்ன கேட்டா இல்ல?
அங்க கேளுடா பாடி அவங்க.
ஏ
எப்படி உங்களுக்கு பேர்பட்ட கருத்துலாம்? எஸ் என்னப்பா நோனா அவன் ஆம்பளையான்னு கேக்குறான்.
ஆமா. டேய் டேய்.
குழந்தைங்க தெரியா மூத்திரம் பெஞ்ச எத்த முடியும்.